திருப்பாடல்கள் நூற்று ஐந்து, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து மற்றும் முப்பத்தி ஏழிலிருந்து நாற்பத்தி ஐந்து முடிய. ஆண்டவர் தம் மக்களை பலுகி பெருக செய்தார். அவர்களின் எதிரிகளை விட அவர்களை வலிமை மிக்கவர்கள் ஆக்கினார். தம் மக்களை வெறுக்கும்படியும் தம் அடியார்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்யும்படியும் அவர் எகிப்தரின் மனதை மாற்றினார். அவர் இஸ்ரவேலரை வெள்ளியோடும் பொன்னோடும் புறப்பட செய்தார். அவர்கள் குலங்களில் எவரும் தளர்ந்து போகவில்லை. அவர்கள் வெளியேறுகையில் எகிப்தியர் அகப்பகிர்ந்தனர். ஏனெனில் இஸ்ரேலர் பற்றிய பேரச்சம் அவர்களை ஆட்கொண்டிருந்தது. அவர் அவர்களை பாதுகாக்க மேகத்தை பரப்பினார். இரவில் ஒளி தர நெருப்பை தந்தார். அவர்கள் கேட்டதால் அவர் காடைகளை வர செய்தார். வானினின்று வந்த உணவால் அவர்கள் நிறைவுற செய்தார். அவர் கற்பாறையை பிளந்தார். தண்ணீர் பொங்கி வழிந்தது. அது பாலை நிலங்களில் ஆறாய் ஓடிற்று. ஏனெனில் தம் அடியார் ஆபிரகாமுக்கு அளித்த தமது தூய வாக்குறுதியை அவர் நினைவு கூர்ந்தார். அவர் தம் மக்களை மகிழ்ச்சியோடு வெளிக்கொணர்ந்தார். அவர் தாம் தெரிந்தெடுத்தவர்களை ஆரவாரத்தோடு கூட்டிச் சென்றார். அவர் வேற்றினத்தாரின் நாடுகளை அவர்களுக்கு அளித்தார். மக்கள் இனங்களது உழைப்பின் பயனை அவர்கள் உரிமையாக்கிக் கொள்ளுமாறு செய்தார். அவர்கள் அவருடைய கட்டளைகளை கடைபிடிக்கவும் அவருடைய சட்டங்களின்படி ஒழுகவுமே அவர் இவ்வாறு செய்தார். அல்லேலூயா.